ஹாய், நம்ம இப்போ ஒரு சூப்பரான mysorepa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன், கடலை மாவு. இதை வந்து நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக ஜலிச்சு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பு தான் வந்துட்டு அளவு நம்மளுக்கு கடைசி வரைக்கும் எல்லா பொருள் போடுறதுக்கும். இப்போ ஒரு கப் மாவை வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாக நெய்யில் செய்யணுன்னா நீங்கள் வந்து இதில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி ஆயிலில் தான் செய்ய போகிறேன். கீ வந்து நம்ம செய்யும்போது தான் வந்துட்டு ஆட் பண்ண போகிறேன். கடலை மாவு எடுத்த அந்த கப் அளவு எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் இல்லாத ஆயில், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இந்த மாதிரி ஆயில் சேர்க்காம சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குது இல்லைங்களா, நம்ம ஃப்ரை பண்ண யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். சின்ன சின்ன லம்ப்ஸ் கூட இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம கடலை மாவு வந்து வறுக்க தேவையில்லை. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாலே போதும். பார்த்துக்கோங்க, ஒரு சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது. இதுதான் வந்துட்டு கரெக்டான பதம். இந்த பதத்தில் நம்ம செய்யும்போது mysorepa வந்துட்டு கண்டிப்பாக கரெக்டாக தான் வரும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் நம்ம எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட் கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் ஒரு 2-3 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, போதும். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும். ஃபஸ்ட்டு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த சர்க்கரை, அதனால் முதல்ல கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு mysorepa எப்பயுமே கரெக்டாக வரலைன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்லேயே செய்யுங்க, இந்த பதத்துலேயே செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கரெக்டாக வரும். இடையில இடையில ஒரு கரண்டி வச்சு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இது எந்த பதத்தில் நம்ம அடுத்து மாவை சேர்க்கணுங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு 3 to 4 minutes ஆயிருக்குது. அந்த சுகரெல்லாம் நல்லா டிசால்வ் ஆகி இந்த மாதிரி இந்த நுரையோடு வந்துட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது.
கொதிக்கட்டும். நம்ம இடையில இடையில கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு செய்யுங்க. இதே மெஷர்மெண்ட்டில் முதல்ல கம்மியான அளவில் செய்யுங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டான mysorepak கிடைக்கும். அது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு நான் வந்து இன்றைக்கி ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி அலுமினியம் பாக்ஸ் கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதோட ஓரங்கள் அடிப்பகுதி ஃபுல்லாக நல்லா தடவிக்கலாம். தடவிட்டு அதை அப்படியே வச்சுருங்க. இது ஏன்னா நம்ம ஆஃப் பண்ண உடனே mysorepak செஞ்சு ஆஃப் பண்ண உடனே வந்துட்டு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். நம்ம அப்போ வந்து தடவிட்டு இருந்தோம்னா அது ரொம்ப கெட்டி ஆயிரும் mysorepak. அதனால் நம்ம முன்னாடியே இது செஞ்சு வச்சிட்றோம். சுகர் சிரப் நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது நம்ம கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். இது நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா இந்த ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கையில் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். லைட்டாக ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக வரணும். முதல்ல அது தண்ணியாக இருக்கும், இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் பதம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ கலந்து வச்சுருக்கிற மாவு எண்ணெய் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த பக்கம் ஒரு இடுக்கி வச்சு பிடிச்சிக்கிட்டேன். ஏன்னா இது ஒரு 10 மினிட்ஸ் பக்கம் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு ஊற்றின உடனே கிளறிட்டே இருக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நம்ம கேப் விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தோம்னா இந்த உருண்டை விழுகிறது அதெல்லாம் எதுவுமே ஆகாது. இப்போ நான் இடையில ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம கம்மியான நெய் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இங்கே இந்த ஸ்டேஜில் எடுத்து ஊற்றும் போது தான் இந்த mysorepak வந்து கெட்டியாகாமல் இருக்கும், அப்படியே இருக்கும் எவ்வளோ நேரம் ஆனாலும். அதுதான் வந்து நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கு. ஈவன் நானும் வந்து நான் அந்த மிஸ்டேக் தான் நிறைய டைம் பண்ணியிருக்கேன். இப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். அது இந்த மாதிரி அந்த பேனில் வந்துட்டு ஒட்டாமல் அந்த உருண்டு திரண்டு வரும். அதுதான் வந்துட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இடையில நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு அப்பப்போ வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்களா, இப்படி கரண்டியில் எடுத்தால் இப்படி விழுகுது. பட் நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சி வரும்போது அது விழுகாது. விழுகாது மீன்ஸ் கொஞ்சம் லேட்டாக விழுகும். நம்மளுக்கே தெரியும் இந்த கன்சிஸ்டன்சியில் ஊற்றுனா கரெக்டாக இருக்கும்ட்டு. அப்படி ஊற்றுனா தான் அது வந்து சீக்கிரம் ஆறும், நம்ம கட் பண்ண முடியும். இந்த மாதிரி இதில் ஊற்றுனோம்னா அது ஆறவே ஆறாது. ஃப்ரிட்ஜில் வச்சாலும் இதில் வச்சாலும் ஆறாது, அது அப்படியே தான் இருக்கும்.
அந்த சர்க்கரையோட அளவும் வந்துட்டு ரொம்ப முக்கியம். சர்க்கரை நம்ம அதிகமாக ஆட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஜவ்வு மிட்டாய் மாதிரி ஆயிரும். அதுவும் நீங்கள் எவ்வளோ நேரம் கிளறினாலும் அது காயவே காயாது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது mysorepa வந்து சூப்பர் சாஃப்டியாக வரும். ஆனால் நம்ம இந்த ஸ்டேஜில் இப்போ எடுக்க போகிறதில்ல. நம்ம வந்து இந்த பெட்டி கடைகளில் கிடைக்கிற மாதிரி அந்த கெட்டியான mysorepa இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்துட்டு இன்றைக்கி செய்ய போகிறோம். உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி mysorepa வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த அடுப்பில் இந்த பேனில் வந்துட்டு இந்த mysorepa இந்த கிரேவி இது வந்துட்டு ஒட்டவே இல்லை. இது வந்து நல்ல ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம கண்டிப்பாக கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். நான் இந்த ஸ்டேஜில் இன்னொரு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தமாகவே நான் 5 ஸ்பூன் நெய் தான் வந்துட்டு இதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நம்ம அப்படியே பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்னும் இந்த கெட்டியான mysorepa கடைகளில் கிடக்கும் பார்த்துருப்பீங்க. அது வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆற வச்சோம்னா இதில் அப்படியே ஒரு பபுள் மாதிரி அப்படியே ஃபார்ம் ஆயிரும். அப்போ நம்ம ஆட் பண்ணோம்னா நல்லா அந்த கெட்டியான mysorepa கிடைக்கும். ஸோ அது எங்களுக்கு பிடிக்காது. அதனால் நான் இந்த மாதிரியே வந்து ட்ரை பண்ணிக்கிறேன். இப்போ இதை நான் இந்த ஒரு ஸ்பூன் வச்சு இந்த mysorepa வந்து நல்லா ஈவன் பண்ணிக்கலாம். ஈவன் பண்ணி ஒரு 10லேருந்து 1/4 மணி நேரம் வரைக்கும், 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வரைக்கும் விட்டுறலாம். ஏன்னா இது ஊற்றும் போதே நல்லா கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு தான். நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி mysorepa இது பண்ணோம்னா ஒரு அரை மணி நேரம் விட்டுறலாம். இதுக்கு வந்து 1/4 மணி நேரமே போதும். இது சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு வேறு ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் எதுவுமே வைக்க தேவையில்லை. நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் வச்சாலே போதும். இப்போ நான் இதை வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் பாருங்கள். நான் கூட இது ரொம்ப தட்டணுமோ தட்டினா தான் விழுகுமோன்னு நினச்சேன். இது கவுத்துன உடனே வந்துட்டு விழுந்துட்டான். இது நான் கட் பண்ணும்போது கொஞ்சம் சூடாக தான் இருந்துச்சு. பட் என் பையனுக்கு வந்துட்டு பொறுமை இல்லை அதை கட் பண்ணுற வரைக்கும். அதனால் நான் உடனே கட் பண்ணி இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து கட் பண்ணியிருந்தால் இந்த மாதிரி விரிசல் விழுந்திருக்காது. இப்போ நம்ம mysorepa நம்மளுக்கு தேவையான சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது ஒரே டிஸ்டர்பன்ஸ், என் பையன் வந்து நின்று கேட்டுக்கிட்டே இருந்தான். பாருங்கள் நம்ம mysorepa எவ்வளோ டேஸ்டியாக வந்திருக்குன்னு அண்ட் பர்ஃபெக்டாகவும் இருக்குது.
இது வந்து இன்னும் சூடாக தான் இருக்குது. இப்போ நான் உடனே வந்துட்டு மாற்றலை, ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். கொஞ்சம் சூடாக ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலான்ட்டு விட்டுட்டேன். சூப்பராக இருக்குது கன்சிஸ்டன்சி, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இது 3 to 4 days வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இது நான் ஒரு அடுத்த நாள் இந்த வீடியோ எடுத்தேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கும் mysorepa வந்து பர்ஃபெக்டாக வரும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.